விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எள்ளு செடிக்கு என்ன களைக்கொல்லிகள் பயன்படுத்தினா ரிசல்ட் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு எனக்கும் தெரியாது என்ன களைக்கொல்லி அடிக்கிறது, எது பயன்படுத்தினா நல்லா ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி எனக்குமே தெரியாது. நிறைய வீடியோஸ் பார்த்தேன், யூடியூப் வீடியோஸ் அது இதுன்னு ஏகப்பட்டதை பார்த்தேன். எல்லாத்துலேயுமே வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த களைக்கொல்லி வேலை செய்யலை, இந்த களைக்கொல்லி வேலை செய்யலை அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு களைக்கொல்லி சொல்லியிருந்தாங்க. இது எதுவுமே வேலை செய்யலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் கேட்ட வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா, அது ஒரு சில விவசாயிகள் வேலை செய்யுதுன்னு சொல்லியிருக்காங்க, ஒரு சில விவசாயிகள் வேலை செய்யலைன்னு சொல்லியிருக்காங்க. என்னடா வேரியேஷன் அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தேன். அண்டு சரி, இது ரெண்டுமே விவசாயிகள்கிட்ட இதுக்கு மேலே சொன்னாலும் கேட்க போகிறதில்ல அப்படின்னு ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்து சரி ஓகே, வேறு என்ன களைக்கொல்லிகள் இருக்குது, வேறு என்ன களைக்கொல்லிகள் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்த்து ஸ்வாலில் ஒரு களைக்கொல்லி கண்டுபிடிச்சேன். ஸோ அதை நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 22 நாள் ஆகுது, இது வரைக்கும் எள்ளு வயலில் களைகள் வரவே இல்லை. ஓகேங்களா? ஸோ அது என்ன களைக்கொல்லி அப்படிங்கிறதையும், மற்றவங்க ரெக்கமெண்ட் பண்ண களைக்கொல்லிகளில் என்னென்ன பிரச்சனைகள் விவசாயிகளால், அது பார்த்திங்கன்னா அவங்க சொல்கிற களைக்கொல்லிகள்லாம் கரெக்டு தான், அதில் என்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய களைக்கொல்லிகளில் நான் பயன்படுத்தின களைக்கொல்லி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பக்காவான ரிசல்ட் கொடுத்தது. அண்டு நான் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் கொடுத்தது தான். அது டோசேஜில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரென்சஸ்லாம் இருக்குது. அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவோட ஃபைனலில் எனக்கும் ஒரு சஜஷன் இருக்குது. ஸோ அதை பற்றியும் நீங்கள் கொஞ்சம் கீழே கமெண்டில் போட்டிங்கன்னா எனக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? வீடியோக்குள்ளே போயிடலாம். பொதுவாகவே எள்ளுக்கான களைக்கொல்லி அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டால் எல்லாரும் என்ன தெரியுமா நினைப்பாங்க, பெண்டிமெத்ரின், அவ்வளோதான், வேறு எதுவுமே யோசிக்க மாட்டாங்க. ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு களைக்கொல்லியுமே கூட வந்து பார்த்திங்கன்னா பெண்டிமெத்ரின் தான். ஓகேங்களா? எள்ளுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பெண்டிமெத்ரின் வாங்கி அடிச்சு விடுப்பா அப்படிம்பாங்க. ஸோ பெண்டிமெத்ரின் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே பக்காவான ஒரு மருந்து தான். பார்த்தீங்கன்னா நேராக மருந்துக்குள்ளே போயிட்டேன். எத்தனை நாளில் அடிக்கணுங்கிறத சொல்லாதே, மருந்து அடிக்கணும்னு சொன்னால் முளைச்சி வந்ததுக்கப்புறம் அதை அடிச்சிங்கன்னா அது ஒன்றுமில்லா போயிடாதா இல்லையா? சரி ஓகே சொல்லிடுவோம். பொதுவாக எள்ளு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு 1.5 கிலோ ஒரு ஏக்கருக்கு அப்படிங்கிறது ரெக்கமெண்டேஷன். அது வந்து பார்த்திங்கன்னா 2 கிலோ வரைக்கும் போவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக விதைச்சோம் அப்படின்னா 1.5 கிலோ எள்ளு வந்து பார்த்திங்கன்னா போதுமானது. அந்த களைக்கிறது இதுமாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவும் இருக்காது, கரெக்டாக விதைச்சிட்டு வந்தோம் அப்படின்னா. ஓகேங்களா? 30க்கு 30 என்னோட போன வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? 30 சென்டிமீட்டர் 30க்கு 30, அதாவது 30 சென்டிமீட்டர் செடிக்கு செடிக்கான கேப் இருக்கணும். அண்டு காலுக்கு காலுக்கான கேப்பும் வந்து பார்த்திங்கன்னா 30 30 சென்டிமீட்டர் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது 4 செடி இருக்குன்னா 1 2 3 4 4 செடிக்குமே 30 30 சென்டிமீட்டர் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து கரெக்டான அளவில் இருக்கக்கூடிய ஒரு எள் செடி அப்படின்னு சொல்லி கணக்கில் வச்சுக்கலாம். ஓகேவா? இன்றைக்கி நம்ம எள்ளு வயலில் விசிறிட்டோம். ஓகேங்களா? நாளை காலையில் தான் தண்ணி கட்டுறோம், நல்லா புரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி என்ன திங்கக்கிழமைன்னு வச்சுக்கோங்க. திங்கக்கிழமை எள்ளு நம்ம வயல்களில் நம்ம விசிறோம். ஓகே, செவ்வாய்க்கிழமை தான் நம்ம தண்ணி கட்டுறோம். எப்போ? செவ்வாய்க்கிழமை காலையில் நம்ம தண்ணி கட்டுறோம். அப்போ கணக்கு என்னன்னா செவ்வாய்க்கிழமை காலை, அந்த செவ்வாய் முடியுது இல்லையா, அது ஒரு நாள். ஓகேங்களா? புதன் முடியுது இல்லையா, அது 2 நாள். வியாழன் முடியுதா, அது 3வது நாள். நம்ம என்னைக்கு மருந்து அடிக்கணும்னா திங்கக்கிழமை நம்ம வந்து எள்ளு விசிறிட்டோம், செவ்வாய்க்கிழமை காலையில் தண்ணி கட்டுறோம். காலையில் கட்டினா செவ்வாய்க்கிழமை மத்தியானம் சாயந்தரமாக வந்து பார்த்திங்கன்னா அடிச்சிடணும். அப்படி இல்லையா புதன்கிழமை காலை சாயந்தரத்துக்குள்ளே அடிச்சிடணும். மூணாவது நாளுக்கு போய் நம்ம அடித்தோம் அப்படின்னா அது எந்த அளவுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி என்னால் கேரண்டியாக சொல்ல முடியாது. ஸோ நான் அந்த ரிசல்ட்டு பார்த்தேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த விவசாயிகள் எல்லாமே எள்ளு திங்கக்கிழமை சாயந்தரம் விதைச்சிட்டு செவ்வாய்க்கிழமை காலைல தண்ணி கட்டிட்டு செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் மருந்து அடித்தவங்க, இல்லைனா புதன்கிழமை தான் பார்த்திங்கன்னா அடுத்த நாள், அதாவது ஒரு நாள் தான் தண்ணி கட்டினா அன்றைக்கி சாயந்தரம் அடிச்சிடணும். அப்படி இல்லைனா அதுக்கு அடுத்த நாள் காலையில் அடித்தா மட்டும்தான் நான் சொல்லக்கூடிய ரிசல்ட்ஸ் உங்களால் பார்க்க முடியும். 3 நாள் சொல்லியிருக்காங்களே, 0 to 3 days, அதனால் வந்து நான் மூணாவது நாள் அடிக்கிறேன் அப்படின்னு போனீங்கன்னா அதுக்கு நான் கேரண்டி கொடுக்க முடியாது. ஸோ தண்ணி கட்டின அன்றைக்கி சாயந்தரம், இப்போ இன்றைக்கி சாயந்தரம் தண்ணி கட்டுறீங்களா, நாளை காலையில் மருந்து அடிச்சிடணும். காலையில் தண்ணி கட்டுறீங்களா, அடுத்த நாள் சாயந்தரம் மருந்து அடிச்சிடணும். மேக்ஸிமம் ஒரு நாள் தள்ளி போகலாம், அதுக்கு மேலே தள்ளி போனால் ரிசல்ட் கண்டிப்பாக வராது. ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாம். பெண்டிமெத்திலின் ஓகேங்களா, எல்லாருமே சொல்லக்கூடியது பெண்டிமெத்திலின் தான். ஓகே, இந்த பெண்டிமெத்திலின் எவ்வளோ பொதுவாகவே எல்லாரும் ரெக்கமெண்டேஷன் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா 50 ml 60 ml அப்படின்னு தான் ரெக்கமெண்டேஷன் பண்ணாங்க. நான் அவெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. 100 ml ஒரு டேங்க்குக்கு நீங்கள் பெண்டிமெத்திலின் போட்டு அடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிசல்ட் கொடுக்கும், கொடுக்காத இருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இந்த டைம் நான் வந்து நிறையா விவசாயிகளுக்கு கொடுத்துருக்கேன், பெண்டிமெத்திலின் கொடுத்துருக்கேன், ரிசல்ட் நல்லாவே இருந்திருக்கு. எல்லாருமே என் கூட ஒன்றவங்க தான், அவங்களுக்கு எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்த்துருக்கேன். களைகள் ஒன்றும் பெருசாலாம் முளைக்கவே கிடையாது. ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ 5-16 நாள் ஆகிடுச்சு அவங்களுக்கு எல்லாத்துக்குமே களைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோலில் தான் இருக்குது, இன்னும் ஒன்றும் பெருசாலாம் தெரியல. ஓகேங்களா? பெண்டிமெத்திலின் வந்து பார்த்திங்கன்னா டேங்க் 100 ml. நிறையா பேர் சொல்லுவாங்க இவ்வளோலாம் ரெக்கமெண்டேஷன் ரொம்ப அதிகம், 500 to 750 ml தான் ரெக்கமெண்ட் பண்ணுறது, இவங்க வந்து 100 ml சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க சொல்லக்கூடியதெல்லாம் என்ன கணுமா, ஒரு லிட்டர் தண்ணிக்கு 5 ml சொல்லுவாங்க. சிம்பிள் கால்குலேஷன், ஒரு லிட்டர் தண்ணிக்கு 5 ml சொல்கிறாங்க அப்படின்னா 5 to 7 ml வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுறது. இவங்க வந்து மினிமம் டோசேஜில் 5 ml சொல்கிறாங்க அப்படின்னா 10 லிட்டர் தண்ணிக்கு 50 ml. ஓகேங்களா? நம்ம 5 வைக்கிறோம் அப்படிங்கிறப்ப 75 ml கொண்டு வர வேண்டியதாக இருக்குது. ஓகேங்களா? அது 75 mlலாம் கூட சேர்த்து ஒரு 5 ml, அது 7 ml கணக்கு பண்ணுறேன் நான். 70 ப்ளஸ் அங்கே ஒரு 7 14 21. ஸோ 100 ml அப்படிங்கிறது நம்ம பேட்டரி ஸ்ப்ரேயருக்கு போதுமான ஒரு அளவு. அதுவே நீங்கள் வந்து பவர் ஸ்ப்ரேயரில் அடிக்கிறீங்க அப்படின்னா 7 into 10னா 10 லிட்டரு கொள்ளும் அப்படின்னா 70 ml அப்படிங்கிற மாரி தான். ஸோ ஒரு லிட்டர் தண்ணிக்கு 7 ml அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெக்கமெண்டேஷன். பெண்டிமித்திலின் வந்து பார்த்திங்கன்னா 5 to 7 சொல்லுவாங்க, 5 தான் ரெக்கமெண்டேஷன் பண்ணுறாங்க. நான் வந்து 7 ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அடிச்சு பாருங்க, கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கும் நம்புறேன். ஓகேங்களா? அடித்து பார்த்துட்டு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு சில ஃபார்மர்ஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணால் அது நல்ல ரிசல்ட்ஸ் கொடுத்துருச்சு. ஓகேங்களா? அடுத்தது என்ன போகலாம் அப்படின்னா, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கோல். கோல் வந்து பார்த்திங்கன்னா ரெக்கமெண்டேஷன் அப்படின்னா வந்து 5 to 20 ml வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரெக்கமெண்டேஷன் போயிட்டுருக்கு. இந்த கோலில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் ரெக்கமெண்ட் பண்ணுறது 20 ml, 5 to 20 ml வந்து பார்த்திங்கன்னா ரெக்கமெண்டேஷனில் போயிட்டுருக்கு. ஒரு சிலர் 25 ml வரைக்கும் ரெக்கமெண்டேஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கம்பெனி தரப்புலேருந்து சொல்கிறது என்னன்னா, ஒரு லிட்டர் தண்ணிக்கு 2 to 3 ml வரைக்கும் நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா நல்லா ஒரு ரிசல்ட்டை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோலில் கோல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ண GOAL போட்டிங்க அப்படி சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஆக்சிஃப்ளூரின் 23.5% EC அப்படின்னு சொல்லி போட்டு சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இதோட பிக்சர் கிடைக்கும். கூடவே வந்து நான் ஆட் பண்ணி விட்றேன். ஓகேங்களா? ஆக்சிஃப்ளூரினை வந்து ஒரு டேங்க் 1 லிட்டர் தண்ணிக்கு 2 to 3 ml அப்படிங்கிறப்ப 10 லிட்டர் டேங்காக இருந்துச்சுன்னா 20 ml போட்டால் ரிசல்ட் கொடுக்கும். ஓகே, நாம் பேட்ரி ஸ்பேரில் அடிக்கிறோம். பேட்ரி ஸ்பேரில் வந்து 5-16 லிட்டர் தண்ணி நம்ம கலக்கிறோம். அப்போ அந்த 5-16 லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் டோசேஜில் போட்டு போனால் கூட 25 to 30 ml mix பண்ணுமா இல்லையா கோல்? Simple logic. ஆனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா 5 லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 20 ml ஊற்றணும் அப்படின்னா கம்பெனி மினிமம் ரெக்கமெண்டேஷனே 2 ml கொடுத்துருக்காங்க. வண்டி போகுது ஒரு நிமிஷம் உங்கய்யா. கம்பெனி 1 லிட்டர் தண்ணிக்கு மினிமம் ரெக்கமெண்டேஷனே 2 ml கொடுத்துருக்காங்க. நம்ம 5 லிட்டர் தண்ணிக்கு 20 ml போடுறோன்னா அது அதை விட கம்மியாலாம் போகுது. 1.25 ml 1.5 ml கணக்கில் போகல. அப்புறம் எப்படி ரிசல்ட் வரும் நமக்கு? வரவே வராது. ஓகேங்களா? ஸோ 1 லிட்டர் தண்ணிக்கு 2 ml minimum, அதிகபட்சம் 3 ml. 3 mlலாம் போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் சொல்கிற டேஸில் அடிக்கிறப்ப நீங்கள் வந்து 4வது நாள் 5வது நாள் 3வது நாள் தாண்டி போய் அடிச்சிங்க அப்படின்னா ரிசல்ட் கண்டிப்பாக வராது. பயிர்களுக்கு கண்டிப்பாக பாதிப்பை கொடுக்கும். நான் அதையும் தெளிவாக சொல்லிடுறேன். 1 லிட்டர் தண்ணிக்கு 3 ml அப்படின்னு சொல்லி போகிறப்ப 2 mlலே கணக்கு வச்சுக்கோங்க. உங்கள் கணக்குப்படி 2 ml கணக்கு வச்சுக்கிட்டோம்னா ஸோ 5னா ஒரு 25 ml குறைஞ்சது போடணும். கோல் ஒரு டேங்க்குக்கு 25 to 30 ml போட்டோம் அப்படின்னா, அதாவது அவங்க சொல்கிற கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 2 ml minimum சொல்கிறாங்க அப்படிங்கிறப்ப நம்ம 30 ml போகலாம். அதை தாண்டி அப்படின்னா 35 ml. So கணக்குப்படி 20 to 25 ml நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ஒரு டேங்க் பக்காவாக இருக்கும். பயிர் ரொம்பவும் உட்காந்து போகாத, எதுவும் ஆகாது இருக்கும். ஃபைனலாக வந்து நான் சுவாலில் சொன்ன அலிட்டோ, ஓகேங்களா? அலிட்டோ அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மெட்டாக்ளோ 50% EC அப்படிங்கிறதா அது. ஓகேங்களா? ஸோ அலிட்டோ அப்படிங்கிறதா இது. இது வந்து பார்த்திங்கன்னா டேங்குக்கு 100 ml போட்டு அடித்தோம் அப்படின்னா பக்காவான ரிசல்ட் கொடுத்துக்கிட்டு இருக்குது. என் வயலுக்கு நான் அலிட்டோ தான் பயன்படுத்தினேன். பில்லு ஒன்றும் பெருசாலாம் இல்லை, பில்லே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த ஒரு ரேஷியோவில் இருக்குது. ஃபைனலாக தான் நான் சொல்கிறேன், அலிட்டோ மெட்டாக்ளோ 50 EC அப்படிங்கிறது ஸ்வால் கம்பெனியில் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் அலிட்டோவே உங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் மெட்டாக்ளோ 50% ECயில் எந்த டெக்னிக்கல் கிடைச்சாலும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற மருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இன்றைக்கி சாயந்தரம் தண்ணி கட்டுறீங்கன்னா நாளைக்கு காலையில் அடிக்கணும், அப்படின்னா நாளைக்கு சாயந்தரம் அடிக்கணும், அவ்வளோதான். அதை தாண்டி போயிடுச்சு அப்படின்னா ரிசல்ட்டுக்கு வந்து நான் பொறுப்பு கிடையாது, நீ சொல்லி கேட்கலடா அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு சொல்லாதீங்க. ஓகேவா? வீடியோ பார்க்குற நண்பர்கள் நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அந்த அலிட்டோ வந்து இன்னும் நிறையா பயிர்களுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது என்னென்ன பயிர்கள், எவ்வளோ டோசேஜ் என்ன அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு தனி வீடியோவாக போடுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதையும் பாருங்கள்.